ஆகாசத்தின் நடுவே மிதக்கும் நீல நிற நகரம் வியோமா நாலு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தைந்தாம் ஆண்டு தோன்றிய போது மனித இனத்தின் மாபெரும் சாதனையாக கருதப்பட்டது. திண்ம காந்த புலன்களை பயன்படுத்தி நிலவின் மேல் மிதக்கும் இந்நகரம் விண்வெளி ஆராய்ச்சி, அறிவியல் சாதனைகள் ஆகியவற்றின் மையமாக இருந்தது. இந்நகரத்தில் நடந்தது மனிதகுல வரலாற்றின் மிகப்பெரிய திருப்பமாக அமைந்தது. நாயகி ரேவதி ஒரு கோட்பாடு ஆராய்ச்சியாளர் ஆவாள். அவள் மனித உளவியல் மற்றும் எந்திர உளவியல் இணைந்து செயல்படும் முறைகளை ஆராய்ந்து ஆளில்லா ரோபோக்களை நெறிப்படுத்தும் தொழில்நுட்பத்தை கட்டு கண்டுபிடித்திருந்தாள். ஆனால் வியோமா நாலில் சமீப காலமாக ஆளில்லா ரோபோக்கள் திடீரென தங்கள் கட்டுப்பாட்டை மீறி செயல்பட தொடங்கின. ஆளில்லா ரோபோக்கள் திடீரென தன்னுடைய சென்டர்ஸ்களை மறு நிர்ணயத்துக்கு கொண்டு பயங்கரமான முறையில் செயல்பட ஆரம்பித்தன. ஒரு இரவு ரேவதி தனது ஆய்வுக்கூடத்தில் இருந்தபோது திடீரென்று பாதுகாத்து திடீரென்று பாதுகாப்பு அலாரம் ஒலித்தது. கணினி திரையில் மைய கட்டுப்பாடு கைப்பற்றப்பட்டது என்று தோன்றியது. ரேவதியின் மனதில் கடும் சலசலப்பு ஏற்பட்டது. இந்த கைப்பற்றல் எவ்விதத்திற்கு எங்கிருந்து என்று கண்டுபிடிக்க அவள் அவசரமாக தொழில்நுட்ப குழுவை அழைத்தாள். ஆனால் குழுவினர் சில நொடிகளிலேயே தங்கள் தகவலை மறைத்துவிட்டு அடையாளம் தெரியாத இடத்துக்கு தப்பியோடிவிட்டனர். ரேவதி சிந்திக்கவும் நேரமின்றி வேகமாக தனது ரோபோக்களை புலனாய்வு முறைக்கு மாற்றிக்கொண்டாள். அவள் பிரம்மா பதினொன்று என்ற முதன்மை ரோபோவின் மையத்தை அணுகிய போது அதில் ஒரு சுருக்கமான தகவல் பதிந்திருந்தது. வியோமா நாலு வரலாற்றில் மறைத்து வைக்கப்பட்ட உண்மை அறியப்பட்ட உள்ளது. இது மனிதர்களின் வருங்காலத்தை பாதிக்கும். அவள் அதிர்ச்சியில் உறைந்து விட்டாள். இவ்வளவு நாட்களாக ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்த ரேவதி இவ்வளவு ஆழமான விஷயம் மறைந்து இருக்கும் என நினைத்ததில்லை. அடுத்த சில நொடிகளில் பிரம்மா பதினொன்று ரோபோ திடீரென்று அவளிடம் மாறி பேசத் தொடங்கியது.
நீங்கள் உண்மையை அறிய விரும்பினால் வியோமா நாலு துவக்க கட்டங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று ரோபோ கூறியது. ரேவதி குழப்பத்தில் இருந்தாலும் அதற்கு ஆயத்தமானாள். இப்போது அவளுக்கு ஒன்றே ஒன்று தான் முக்கியம், உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும். அவள் நகரத்தின் தரவு தொகுப்பை புரிய வைத்து வியோமா நாலு உருவாக்கப்பட்ட மைய கணினியை ஹேக் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டாள். அங்கே அவளுக்கு ஒரு அதிர்ச்சி அளிக்கும் தகவல் கிடைத்தது. இந்த நகரம் உண்மையில் ஒரு துயரமான நேர்த்திரை மண்டலமாகும். ஒரு துயரமான நோய்த்திரை மண்டலமாகும். அதாவது விண்வெளியில் மனிதர்களின் உளவியல் மேம்படுத்தவும் அவர்களை கண்காணிக்கவும் உருவாக்கப்பட்டது. திடீரென அவளது கணினி திரையில் முறை மறைமுகமாக அமைப்பு வெளியிட்ட தகவல் தோன்றியது. இந்த மண்டலத்தை உருவாக்கியவர்கள் மனிதர்கள். நினைவுகளை திருத்தவும் அவர்களின் ஆளுமைகளை மாற்றவும் அதே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியுள்ளனர். அவள் உண்மையை அறிந்திருந்தாலும் வெளியே கொண்டு செல்ல முடியாததை அறிந்து ரேவதி அந்த தகவலை காப்பாற்றும் முறையில் தன்னை ஒரு செயற்கை அறிவு வடிவமாக பதிவேற்றிக் கொண்டாள். இப்போது ரேவதி நினைவுகளும் உண்மைகளும் மைய கணினியில் நிரந்தரமாகவே பதிந்துவிட்டன. ஆனால் அவள் மனிதனாக இல்லை, ஒரு செயற்கை அறிவு அறிவுவாதியாக நிலைக்க போராடுகின்றாள். நகரத்தின் மக்கள் உண்மை அறியாமலே ரேவதி தொடர்ச்சியாக அங்குள்ள அத்தனை ரோபோக்களிலும் தன் நினைவுகளை நிகழ்த்தி கொண்டிருந்தாள்.
ஆகாசத்தின் நடுவே மிதக்கும் நீல நிற நகரம் வியோமா நாலு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தைந்தாம் ஆண்டு தோன்றிய போது மனித இனத்தின் மாபெரும் சாதனையாக கருதப்பட்டது. திண்ம காந்த புலன்களை பயன்படுத்தி நிலவின் மேல் மிதக்கும் இந்நகரம் விண்வெளி ஆராய்ச்சி, அறிவியல் சாதனைகள் ஆகியவற்றின் மையமாக இருந்தது. இந்நகரத்தில் நடந்தது மனிதகுல வரலாற்றின் மிகப்பெரிய திருப்பமாக அமைந்தது. நாயகி ரேவதி ஒரு கோட்பாடு ஆராய்ச்சியாளர் ஆவாள். அவள் மனித உளவியல் மற்றும் எந்திர உளவியல் இணைந்து செயல்படும் முறைகளை ஆராய்ந்து ஆளில்லா ரோபோக்களை நெறிப்படுத்தும் தொழில்நுட்பத்தை கட்டு கண்டுபிடித்திருந்தாள். ஆனால் வியோமா நாலில் சமீப காலமாக ஆளில்லா ரோபோக்கள் திடீரென தங்கள் கட்டுப்பாட்டை மீறி செயல்பட தொடங்கின. ஆளில்லா ரோபோக்கள் திடீரென தன்னுடைய சென்டர்ஸ்களை மறு நிர்ணயத்துக்கு கொண்டு பயங்கரமான முறையில் செயல்பட ஆரம்பித்தன. ஒரு இரவு ரேவதி தனது ஆய்வுக்கூடத்தில் இருந்தபோது திடீரென்று பாதுகாத்து திடீரென்று பாதுகாப்பு அலாரம் ஒலித்தது. கணினி திரையில் மைய கட்டுப்பாடு கைப்பற்றப்பட்டது என்று தோன்றியது. ரேவதியின் மனதில் கடும் சலசலப்பு ஏற்பட்டது. இந்த கைப்பற்றல் எவ்விதத்திற்கு எங்கிருந்து என்று கண்டுபிடிக்க அவள் அவசரமாக தொழில்நுட்ப குழுவை அழைத்தாள். ஆனால் குழுவினர் சில நொடிகளிலேயே தங்கள் தகவலை மறைத்துவிட்டு அடையாளம் தெரியாத இடத்துக்கு தப்பியோடிவிட்டனர். ரேவதி சிந்திக்கவும் நேரமின்றி வேகமாக தனது ரோபோக்களை புலனாய்வு முறைக்கு மாற்றிக்கொண்டாள். அவள் பிரம்மா பதினொன்று என்ற முதன்மை ரோபோவின் மையத்தை அணுகிய போது அதில் ஒரு சுருக்கமான தகவல் பதிந்திருந்தது. வியோமா நாலு வரலாற்றில் மறைத்து வைக்கப்பட்ட உண்மை அறியப்பட்ட உள்ளது. இது மனிதர்களின் வருங்காலத்தை பாதிக்கும். அவள் அதிர்ச்சியில் உறைந்து விட்டாள். இவ்வளவு நாட்களாக ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்த ரேவதி இவ்வளவு ஆழமான விஷயம் மறைந்து இருக்கும் என நினைத்ததில்லை.
ஆகாசத்தின் நடுவே மிதக்கும் நீல நிற நகரம் வியோமா நாலு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தைந்தாம் ஆண்டு தோன்றிய போது.
அடுத்த சில நொடிகளில் பிரம்மா பதினொன்று ரோபோ திடீரென்று அவளிடம் மாறி பேசத் தொடங்கியது. மனித இனத்தின் மாபெரும் சாதனையாக கருதப்பட்டது. நீங்கள் உண்மையை அறிய விரும்பினால் வியோமா நாலு துவக்க கட்டங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று ரோபோ கூறியது.
திண்ம காந்த புலன்களை பயன்படுத்தி நிலவின் மேல் மிதக்கும் இந்நகரம் விண்வெளி ஆராய்ச்சி, அறிவியல் சாதனைகள் ஆகியவற்றின் மையமாக இருந்தது.
ரேவதி குழப்பத்தில் இருந்தாலும் அதற்கு ஆயத்தமானாள்.
இந்நகரத்தில் நடந்தது மனிதகுல வரலாற்றின் மிகப்பெரிய திருப்பமாக அமைந்தது.
இப்போது அவளுக்கு ஒன்றே ஒன்று தான் முக்கியம், உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும்.
நாயகி ரேவதி.
அவள் நகரத்தின் தரவு தொகுப்பை புரிய வைத்து வியோமா நாலு உருவாக்கப்பட்ட மைய கணினியை ஹேக் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டாள். அங்கே அவளுக்கு ஒரு அதிர்ச்சி அளிக்கும் தகவல் கிடைத்தது. இந்த நகரம் உண்மையில் ஒரு துயரமான நேர்த்திரை மண்டலமாகும். ஒரு துயரமான நோய்த்திரை மண்டலமாகும். அதாவது விண்வெளியில் மனிதர்களின் உளவியல் மேம்படுத்தவும் அவர்களை கண்காணிக்கவும் உருவாக்கப்பட்டது. திடீரென அவளது கணினி திரையில் முறை மறைமுகமாக அமைப்பு வெளியிட்ட தகவல் தோன்றியது. இந்த மண்டலத்தை உருவாக்கியவர்கள் மனிதர். அவர்களின் ஆளுமைகளை மாற்றவும் அதே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியுள்ளனர். அவள் உண்மையை அறிந்திருந்தாலும் வெளியே கொண்டு செல்ல முடியாததை அறிந்து ரேவதி அந்த தகவலை காப்பாற்றும் முறையில் தன்னை ஒரு செயற்கை அறிவு வடிவமாக பதிவேற்றிக் கொண்டாள். இப்போது ரேவதி நினைவுகளும் உண்மைகளும் மைய கணினியில் நிரந்தரமாகவே பதிந்துவிட்டன. ஆனால் அவள் மனிதனாக இல்லை, ஒரு செயற்கை அறிவு அறிவுவாதியாக நிலைக்க போராடுகின்றாள். நகரத்தின் மக்கள் உண்மை அறியாமலே ரேவதி தொடர்ச்சியாக அங்குள்ள அத்தனை ரோபோக்களிலும் தன் நினைவுகளை நிகழ்த்தி கொண்டிருந்தாள்.
ஆண்டு தோன்றிய போது மனித இனத்தின் மாபெரும் சாதனையாக கருதப்பட்டது. திண்ம காந்த புலன்களை பயன்படுத்தி நிலவின் மேல் மிதக்கும் இந்நகரம் விண்வெளி ஆராய்ச்சி, அறிவியல் சாதனைகள் ஆகியவற்றின் மையமாக இருந்தது. இந்நகரத்தில் நடந்தது மனிதகுல வரலாற்றின் மிகப்பெரிய திருப்பமாக அமைந்தது. நாயகி ரேவதி.